சிறப்பாக நடைபெறுகின்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய குழு கூட்டத்தினுடைய தலைவர், மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் அண்ணன், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான அண்ணன் அச்சகோபால் உள்ளிட்ட மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, சட்டப்பேரவை உறுப்பினர் பிரபாகரன் உள்ளிட்ட பல்வேறு தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளுடைய தலைவர்களே, உறுப்பினர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரைசாமி உள்ளிட்ட மாநில அளவிலான நிர்வாகிகளே, இந்த மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றி இந்த மாவட்ட கழகத்தை பத்தாண்டு காலம் வழிநடத்தியிருக்கின்ற முன்னாள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் குன்னம் ராஜேந்திரன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே உரையாற்றிய நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அத்தனை பேரும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஜெகதீசன் அவர்கள் புதிதாக பொறுப்பேற்று அவர்களுக்கெல்லாம் என்ன அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இங்கே ஜெகதீசன் அவர்களும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களும் தெளிவாக உரையாற்றியிருக்கிறார்கள். கலைஞர் என்கின்ற தனி மனிதருக்காக இந்த நூற்றாண்டு விழா அல்ல என்பதை முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். கலைஞர் என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல. சில தலைவர்கள் மட்டும்தான் ஒரு நிறுவனமாக மாறுவார்கள். நிறுவனம் என்றால் ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஒரு இன்ஸ்டிடியூஷனாக ஒரு தனி மனிதன் வளருவது என்பதும் வாய்ப்பது என்பதும் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்தியாவில் நேரு ஒரு இன்ஸ்டிடியூஷன். அவருடைய சிந்தனைகள் இன்னும் ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு இந்த இந்தியாவை வழிநடத்தும் என்கின்ற அளவிற்கு ஒரு தத்துவத்தை வழங்கியவர். எனவே தனி மனிதன் மரித்து போகலாம், தத்துவங்கள் நிலைக்கும். அதை போல கலைஞர் ஒரு தனி மனிதர் அல்ல, திராவிட தத்துவத்தை இன்னும் ஐநூறு ஆண்டுகளுக்கு கொண்டு செலுத்துகின்ற ஒரு நிறுவனமாக திகழ்ந்தார் என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும். எதிர்கட்சியில எத்தனையோ ஆண்டு காலம் நாம் இருந்திருக்கிறோம். ஆனால் ஒரு அதிமுக காரனை விட, மற்ற அரசியல் கட்சிக்காரனை விட கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி கொண்டு போகிற ஒரு தொண்டனை பார்த்து அரசு அலுவலர்கள் மரியாதை செலுத்துவார்கள், பயப்படுவார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இது அரசியல் கட்சி அல்ல. அரசியல் கட்சி தான், ஆனால் அரசியல் கட்சி மட்டும் அல்ல, இது ஒரு இயக்கம். இந்த இயக்கம் இன்றைக்கு எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்பதற்கு நான் நாடாளுமன்றத்திலே பார்க்கிறேன். ஒரு காலத்திலே காங்கிரஸ் கட்சி என்பது ஒரு தேசிய கட்சி. இன்றைக்கு நம்மோடு உறவாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களே கூட ஒரு காலகட்டத்தில் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு ஒப்புக்கொண்டதை போல ஒரு காலத்திலே சில தவறுகளை செய்தார்கள். மாநில மொழிகளை, மாநில கலாச்சாரத்தை, பண்பாட்டை அவர்கள் உயர்ந்த அளவுக்கு அவருடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு அவர் எதை முன்வைக்கிறார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழு கொள்கையையும் இந்தியா முழுக்க கொண்டு செலுத்துகின்ற ஒரு பெருந்தலைவராக ராகுல் காந்தி வளர்ந்திருக்கிறார் என்றால் அவரையும் இயக்கிக் கொண்டிருப்பவர் கலைஞர் என்பதை நாம் உணர வேண்டும். மாநில சுயாட்சியை ராகுல் காந்தி பேசுகிறார். ஒரு மொழிக்கு தரப்பட வேண்டிய மரியாதையை தர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்தந்த மாநில கட்சிகளை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த மொழி சார்ந்த கலாச்சாரம் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இதைத்தான் அவருடைய பாட்டனார் நேரு உணர்ந்திருந்தார். அதனால்தான் இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்று சொன்னார். இந்தியா ஒரு நாடல்ல, இது ஒரு துணைக்கண்டம். நாம கட்டுற வேஷ்டி அங்க இருக்காது, நம்ம போடுற சாப்பாடு அங்க இருக்காது, அவன் பேசுற மொழி வேற. ஆனால் எல்லோரும் இந்தியனாக வந்துவதற்கு காரணம் அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை எழுதுவதிலே இன்றைக்கு மிகப்பெரிய பங்கை ஆற்றினார் என்பதற்காகத்தான் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுக்க ஒரு கையில அரசியல் சட்டத்தையும் இன்னொரு கையில அம்பேத்கர் படத்தையும் காட்டுறார். இதையெல்லாம் உணர்ந்து இந்த இயக்கத்தை தோற்றுவித்தான் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படித்தான் இந்த இந்தியா நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தனித்தமிழ்நாடு கோரிக்கையை கைவிட்டுவிட்டு இந்த தேசத்தோடு இணைந்து, ஆனால் எங்களுடைய மொழியை கலாச்சாரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்கின்ற அந்த மாநில சுயாட்சி உணர்வை பெற்றார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன தத்துவத்தை வைத்ததோ அந்த தத்துவத்தை இன்றைக்கு இந்தியா ராகுல் காந்தி மூலமாக கடன் வாங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் கலைஞருக்கு இருக்கிற பெருமை. அண்ணாவை சொல்லுவார் கலைஞர், தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், அமைச்சர் என்பார். இப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டு எல்லோரும் அவரை இப்படி சொன்னாலும் அவரை ஒரு சொல்லால் அழைப்பதற்கு தான் அவருடைய அண்ணா, அவருடைய தாய் அண்ணா என்று பெயர் வைத்தார் என்பார். அண்ணாவை சொன்னதை போல அத்தனை அடையாளங்களும் கலைஞருக்கும் பொருந்தும். எனவே கலைஞரை நாம் நூற்றாண்டு விழாக கொண்டாடுவது என்பது இந்த இயக்கத்தினுடைய தத்துவத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, தமிழ் மொழியுடைய வளர்ச்சியை இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தில் நாம் பாதுகாக்க வேண்டும். இந்தியை நாம் மறுத்த காரணத்தினாலே தான் இன்றைக்கு நாம் தனித்து இயங்குகிறோம். இந்தியை மறுத்த காரணத்திலே தான் நாம் நம்முடைய அடையாளத்தை இன்னும் இழக்காமல் இருக்கிறோம். இப்ப கூட கொஞ்சம் பேர் பேச ஆரம்பிச்சாங்க, ஹிந்தி கத்துக்கிட்டா வேலை கிடைக்கும். அதுதான் பொன்முடி சொல்லி அதை ஒரு விமர்சனம் ஆக்கினாங்க. ஹிந்தி கத்துக்கிட்டா வேலை கிடைக்குமா, நம்மளாம் அங்க போகணும், அங்க இருக்கிறவங்க அங்க வராங்க. நீலகிரியில வேலை செய்யறாங்க அசாம்ல இருக்கவங்க, ஜார்க்கண்ட்ல இருக்கவங்க. அவர்கள் இறந்து போய்விட்டா நாங்க இங்கிருந்து தான் பத்திரமா அனுப்புறோம். என்ன காரணம்? இந்த மொழியை காப்பாற்ற வேண்டும், இனத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த தனி கலாச்சாரத்தை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த இயக்கம் தொய்வில்லாமல் இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகாலம் நடைபெறுவதற்கு முதலமைச்சராக, கழகத்தினுடைய தலைவராக ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைத்தையும் செய்து நம் கையிலே கொடுத்து நீங்கள் பத்திரமாக இருங்கள் என்று விடைபெற்று சென்றவர் தான் நம்முடைய கலைஞர்.
எனவே அவருடைய விழா வந்து ஏதோ ஒன்றிய செயலாளர் செய்யணுங்கிறதுக்காக செய்யக்கூடாது. ஒவ்வொரு கிளைக்கழகத்திலையும் ஒரு நாளை குறிப்பிட்டு ஒன்றிய கழக செயலாளர்கள் கொடியேற்றி கலைஞர் படத்தை வச்சு அந்த மக்கள் எல்லோருக்கும் ஒரு இனிப்பு வழங்குறது, இல்லைன்னா எல்லோருக்கும் ஒரு சின்ன டிஃபன் கொடுக்கறது. அதற்கு அடுத்து ஒன்றிய லெவல்ல கருத்தரங்கங்கள் இப்ப சொன்னீங்களே அதெல்லாம் நடத்துறது. குறிப்பாக மாணவர் அணிக்கு இளைஞர் அணிக்கு சொல்லுகிறேன், எதிர்கால சமுதாயத்தை படைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இளைஞர் அணிக்கு, மாணவர் அணிக்கு, மகளிர் அணிக்கு இருக்கிறது. அவர்கள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும், இளைஞர்களை திரட்ட வேண்டும். நான் பார்க்கிறேன், பிஜேபி காரனும் கயிறு கட்டியிருக்கிறான், நம்மளும் கயிறு கட்டியிருக்கிறோம், ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியாம போயிடும். கடவுள் இல்லைன்னு சொல்ல சொல்ல அவங்கள ஒன்றே குலம் ஒருவனே தேவன். உங்களுடைய இறை நம்பிக்கையை அண்ணா வழியிலே செலுத்துங்கள். பெரியார் வழியில நீங்க போகணும்னு அவசியம் இல்லை, நான் பெரியார்வாதி. ஆனால் எந்த அடையாளத்தை அவர்கள் எடுக்கிறார்களோ அந்த எதிரியுடைய அடையாளத்தை நாமும் எடுத்துக்கொண்டால் காலப்போக்கில் கரைந்து கரைந்து நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய அரசியல் தத்துவம் எல்லாம் நீர்த்து போகும். எனவே கொள்கையிலே உறுதியாக இருங்கள். பெரியாரை படிக்கணும், அண்ணாவை படிக்கணும்னா உங்களுக்கு நேரம் வேணா கலைஞர் என்ற ஒரு மனிதனை படித்தால் போதும், அத்தனை உங்கள் தத்துவத்துக்கு வந்துடும். அதையெல்லாம் தாண்டி சொல்றேன், இங்க பேசுறாங்க, நன்றி உணர்ச்சி பெரம்பலூர் மக்களுக்கு கூடுதலாக இருக்க வேண்டும். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக மத்திய அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு நான் கேட்ட அத்தனையும் அந்தந்த பட்ஜெட்ல கொடுத்தவர் கலைஞர். எல்லாரும் என்ன பாராட்டினீங்க, நான் வெறும் அம்பு. செய்து கொடுத்தவர் கலைஞர். பெரம்பலூரா எல்லாம் கொடுத்தார். ஒருவேளை இன்னும் ஒரு முறை அவர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருந்தால் இன்னும் பல திட்டங்கள் இருக்கும். ஆனால் நமக்கு வாய்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நான் ஒரு கூட்டத்திலே கூட சொன்னேன், கலைஞர் அளவுக்கு கொள்கை பிடிப்போடு இருப்பாரா என்றுதான் எதிர்பார்த்தேன். கலைஞர் மட்டுமல்ல, அண்ணா பெரியார் அத்தனையுடைய கலவையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் தான் இன்றைக்கு இருக்கிற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். மிக வெளிப்படையாக கொள்கையை இன்னும் சொல்லட்டுமா, இந்தியாவிலேயே முதன்முறையாக மோடியை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே அரசியல் கட்சியினுடைய தலைவர் நம்ம முதலமைச்சர் தான். இந்த இயக்கம் இன்னும் வாழும் என்பதற்கு இன்னொரு அடையாளம் தம்பி உதயநிதி ஸ்டாலின். நான் புகழ்ச்சியாக சொல்லல, அவரை வச்சுட்டே சொன்னேன். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பை விமர்சிப்பதற்கு எல்லோரும் பயந்தாங்க. வக்கீல்லாம் வந்திருக்கீங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆனா அதை சரிதான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, Supreme Court is final, that does not mean it is infallible. அது கொடுத்தா ஏத்துக்கணும், ஆனா அது சரியாதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க தப்பு தப்பு பண்றது வாய்ப்பு இருக்குமாங்க. அப்படி இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், வேற வழி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு குரல் தான், ஒரு இளைஞன் தான் அங்க இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுறது தப்புன்னு சொன்ன ஒரே ஆள் பெரியாரின் வாரிசு, அண்ணாவின் வாரிசு, கலைஞரின் வாரிசு, பேரப்பிள்ளை, இந்த கொள்கை பிள்ளை. எனவே இது ஒரு கொள்கை ரீதியான இயக்கம். இந்த கொள்கையை தொடர்ந்து நாம் எடுத்துக்கொண்டே செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லுகிறேன்.
ஆக ஒரு கொள்கை ரீதியாக இருக்கிற இயக்கம் இந்த நாட்டில் மதவாதத்தின் பெயரால் ஒரு அரசியல் வருகிறது. இப்ப நான் இங்கெல்லாம் எல்லாரும் சாமி கும்பிடுறீங்களா, எல்லாம் கோயிலுக்கு போறீங்கல்ல, வேலூர்ல என்னையே கேட்டாங்க மாரியம்மன் கோயில் கட்டி கொடுக்கணும், கட்டிங்க என்ன? கடவுள் இல்லைங்கிறது ஒரு ஒரு தத்துவம், கடவுள் இருக்குங்கிறது ஒரு தத்துவம். ஆனால் அது எப்படி அரசியல் ஆகும்? மதம் எப்படி அரசியல் ஆகும்? நான் சொன்ன நான் மட்டும் தான் சொன்னேன் உங்களுக்கு எல்லாத்தையும் எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ராமர் கோயில் ஒரு அரசியல் வயப்படாது. இல்ல இல்ல ராமர் கோயில் நாங்க வராது. இல்ல பாருங்க, உத்தரப்பிரதேச ரிசல்ட் பாருங்க, வராது. கடவுள் நம்பிக்கை வேண்டும் என்றால் ஒரு தனி மனிதனுடைய நம்பிக்கை. இறந்து போனதுக்கு பிறகு ஒருத்தன் எங்க போறான் நமக்கு தெரியல, அப்ப கடவுள் தேவைப்படுறாரு. ஒரு கஷ்டத்தை இறக்கி வைக்கணும், எங்க தேவைப்படுறாரு? பெரியார் சொன்னார், இதுக்கெல்லாம் கடவுள் காரணம் இல்ல, இதுதான் இயற்கை. நீ பறந்துட்டா இறப்ப, நோய் வரும், புத்தரா தான் சொன்னார். அப்ப ரெண்டு தத்துவங்கள் இருக்கு, அந்த ரெண்டு தத்துவங்களையும் பேசலாம், கடைபிடிக்கலாம், பரப்பலாம். ஆனால் அதையே வைத்து மதத்தின் வாயிலாக ஒரு அரசியல் செய்யலாம் என்றால் அந்த அரசியல் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சிக்கு கொள்கை இருக்கிறது என்றால் அது திமுக தான். மோடியை எதுக்கு ஆள் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்க. ஏன் கலைஞர் கொண்டாடுறோம்னா, மோடியை அரசியல் ரீதியாக எதிர்ப்பதற்கு ஆள் இருக்கு, மோடியை தத்துவ ரீதியாக எதிர்ப்பதற்கு ஒரு எந்த கட்சியும் இல்லை, நம்ம தான். மற்ற கட்சிக்கு தத்துவம் கிடையாது. அந்த தத்துவத்தின் அடையாளமாக இருக்கின்ற கலைஞரை நாம் ஒவ்வொரு கிராமத்திலையும் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டுட்டு போனாதான் எதிர்கால தலைமுறை வாழும். ஒரு காலத்துல ரிசர்வேஷன் சரியா தப்பான்னு நேரு இருக்கும்போது விவாதம் நடந்துச்சு. இன்னைக்கு நேருடைய கொள்ளு பேரன் அறுபத்தி ஒன்பது சதவீதம் பத்தாது, தொண்ணூறு சதவீதம் வாக்குன்னு அவர் குரல் கொடுக்கிறார். நம்முடைய குரல், பெரியாருடைய குரல், அண்ணாவுடைய குரல். ஒரு காலத்துல முடியாது நாங்க Congress. How can I compromise merit Nehru ஒரு காலத்துல அவருக்கு புரிய வைத்து பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு வாங்கிய இயக்கம் இந்த இயக்கம், பெரியார் இயக்கம். அந்த இயக்கம் இன்னைக்கு ஏன் அறுபத்தி ஒன்பது மூணு சதவீதம் இருக்க பிராமணர் மட்டுமே இருப்பீங்களா கேட்கறது யார்? ராகுல் காந்தி கேட்கிறார். அது எந்த குரல்? ஈரோட்டு குரல். இது எந்த குரல்? திருவாரூர் குரல். அப்ப கலைஞரின் குரலை, அண்ணாவின் குரலை, பெரியாரின் குரலை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி, தேசிய கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்மை அரசியல் படுத்திய கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் சொன்னதுதான் இன்னைக்கு நடக்குது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை மட்டும் ஆளவில்லை, இந்தியாவை ஆளுகிறது. இந்தியா மட்டுமல்ல, சமத்துவம், சகோதரத்துவம் இவைதான் உலகளாவிய கொள்கை. இந்த கொள்கை திராவிட முன்னேற்றத்தினுடைய கொள்கை எந்த நாட்டுக்கும் பொருந்தினார் பெரியார். எல்லாரும் சமம், எல்லாத்துக்கும் எல்லா வாய்ப்பையும் கொடுக்கணும். ஏன் என்ன படிக்காதன்னு சொன்ன? எங்க தாத்தா ஏன் படிக்கல? நான் அச்சோகலன்ட்டு சொல்லுவேன், அவர் பிறந்த சமுதாயத்தில் இந்த கட்சிக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நான் மதிக்கிறதுக்கு காரணம் அதிமுக போவார், திமுக வருவார், ஆனால் எம்ஜிஆர் மதிப்பார், கலைஞர் மதிப்பார் என்றால் அந்த சமுதாயத்திலே பிறந்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு மன பக்குவமும் மன வலிமையும் வேண்டும், அது மரியாதை. எனவே தத்துவம் வாழ வேண்டும், கொள்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன், தத்துவத்தை பரப்ப வேண்டும், இந்த தத்துவத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியா முழுக்க உற்று பார்க்கிற உயர்ந்த தலைவராக நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மகத்தான தலைவர் இன்றைக்கு தெரிகிறார் என்றால் நம்மையெல்லாம் அவரையெல்லாம் உங்களை எல்லோரையும் இயக்குகின்ற ஒரு சக்தி கலைஞர் என்ற அந்த மாபெரும் சக்தி. அந்த சக்தியை நாம் எல்லோருக்கும் சக்தியாக ஊட்டி எல்லா கிராமங்களிலையும் பரப்பி, எல்லா நகரத்திலேயும் பரப்பி, எல்லா ஒன்றியங்களையும் பரப்பி அவருக்கு புகழ் மாலை சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு ஒன்றிய கழக செயலாளர்களும் நாடாளுமன்ற கூட்டம் இருந்தால் நான் வருவதற்கு வாய்ப்பில்லாமல் கூட போகலாம். நான் வந்துதான் தீர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை எனக்கு வாட்ஸ்அப்ல நீங்க இல்லாமல் யாராச்சும் ஒருத்தர் அனுப்புவாங்க. அது சரியா நடக்குதா தப்பா நடக்குதான்னு எனக்கு தெரியும். அதனால அண்ணன் இருந்தா ஒண்ணுனோ அண்ணன் இல்லைன்னா ஒன்னும் பார்க்காதீங்க. உங்களுக்கு முன்னால் தெரிய வேண்டியது கலைஞர், உங்களுக்கு தெரிய தெரிய வேண்டியது கட்சி. இதை நடத்தினால் நான் அங்கிருந்தே உங்களுக்கு மார்க் போட்டுருவேன், நான் வரணும்னு அவசியம் இல்லை. எனவே கொடுத்த கட்டளையை நிறைவேற்றுங்கள். உங்கள் சக்திக்கு மீறி பொருளாதாரம் உங்களுக்கு தேவைப்படுமானால் இந்த அலுவலகத்தை தட்டுங்கள், உங்களுக்கு வரும் என்பதை நேரத்தில் சொல்லி கலைஞர் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.